வாய் திறக்க மேடம், வாய் திறக்க மேடம்.
வேற என்ன பிரச்சனை?
வேறு எங்கே பிரச்சனை?
நீ தப்பு பண்ணியிருக்கேன்னு உனக்கு தெரியுதா?
மிஸ்டேக் தான் மேடம் பண்ணி.
என்ன திருந்தி வாழ்வியா? உனக்கு அவரை பிடிக்குமா?
பிடிக்கும் மேடம்.
எவ்வளோ பிடிக்கும்?
எவ்வளோ பிடிக்கும்னு கேட்டால்
இன்னொரு வாட்டி தப்பு பண்ண மாட்டேன்னு என்ன கேரண்டி?
நான் கேரண்டின்னா என்ன சொல்கிறது, என்ன பண்ணணும்?
மறுபடியும் அதே மாதிரி அவரை டார்ச்சர் பண்ணியானா?
நீங்களே ஸ்டெப் எடுத்துக்கோங்க மேடம். நான் என்ன நான் பண்ண மாட்டேன். நான் என்ன பண்ணணும், நான் என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள்.
அவர் வந்திருக்கிறது வந்து நீ காசு எடுத்துட்டு போனல, அவருக்கு குழந்தைங்களுக்கு ஃபீஸ் அடிக்கிறதுக்கு காசு இல்லையா, அதுக்காக தான் அவர் வந்திருக்காரு.
நான் கொடுக்க முடியாது மேடம். நான் ஃப்யூச்சருக்கு தான் வச்சுருக்காங்க. ஏன்னா நான் எழுதி கொடுத்துட்றேன்.
அப்போ அவங்க பசங்களுக்கு என்ன பண்ணுவாங்கம்மா?
நான் அதுக்கு நான் என்ன மேடம் பண்ணுறது? இப்போ அவங்க வேணான்ட்டாங்களா மேடம்?
ஃபீஸ் காலேஜ் கூட கட்டணும், நான் கட்டணும், கடை வாங்கி கட்டி இன்னும் ஃபீஸ் கட்டணும் மேம். இந்த மாதம் முப்பதாயிரம் இவளுக்கே தெரியும், நல்லா தெரியும் மேம். முப்பதாயிரம் இன்னும் கட்டணும்
பண்ணலாமா நீ? அவர் என்னம்மா பண்ணுவார் ஃபீஸ் அடிக்கிறதுக்கு?
இப்போ அவங்க என்ன மேடம் சொல்கிறாங்க? நான் வேணான்ட்டாங்களா?
கேளு, நீ பேசு. நான் ஒரு விஷயம் கேட்குறேன், என்னைக்காவது இவர் உங்களை உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காரா?
பண்ணியிருக்காங்க இல்லைன்னு சொல் அதுக்கு அதுக்கு ப்ரூஃப் இல்லை மேடம். அதுக்கு ப்ரூஃப் இல்லை, அவங்க இல்லைன்னு தான் சொல்லுவாங்க அவங்க.
மேம். நான் இப்போ நான் சொல்கிறேன் மேம், ஒரே வார்த்தை. என் வீடு இங்கே இருக்குது மேம். என் வீடு எதிரில் அம்மா அம்மா தான் மேம். அவங்க அவங்க ஃபோன் பண்ணிடுவாங்க. ஒரே ரெக்கார்டு தான் இருக்குது. என்ன இருக்குன்னா யாரா பார்த்துட்டு போகிறாங்க, அதுதான் மேம். அது ஒன்று தான் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அது ஒரு வார்த்தை தான். அதுக்கு என்ன நம்ம வார்த்தை மேம் பேசினாவ?